வணக்கம், good evening to all. TNPSC Group 4 exam 2024 இந்த TNPSC Group 4 எக்ஸாமில் பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ பாருங்கள், மற்றவங்க ஸ்கிப் பண்ணிருங்க ப்ளீஸ். ஓகேங்களா? ஸோ இந்த 2024 நடக்கக்கூடிய TNPSC Group 4 எக்ஸாமினுடைய நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது நமக்கு எந்த மாதம் சொல்லியிருக்காங்க? ஜனவரி மாதம் சொல்லியிருக்காங்க. இதனுடைய ரிட்டன் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறது ஜூன் மாதம் அப்படின்னு இருக்கு. எதற்காக இந்த ஒரு 5 மாதம் கேப் விட்டுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு பார்லிமெண்ட், ஓகேங்களா? ஸோ நமக்கு எலெக்ஷன் இருக்குது, சரிங்களா? ஸோ அந்த எலெக்ஷனுக்கு காரணமாக நமக்கு இந்த தேர்வு அப்படிங்கிறது, இந்த Group 4 exam அப்படிங்கிறது தள்ளி போயிருக்கு. சரி, ஓகே. நம்ம vetriadaivomtnpsc YouTube channel சார்பாக உங்களுக்கு என்ன கொடுக்க போகிறோம்னா, இலவச பேட்ச் அப்படிங்கிறது Group 4க்காக free batch for Group 4 examination. இந்த Group 4க்கு நம்ம ஃப்ரீ ஒரு பேட்ச் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ண போகிறோம், சரிங்களா? இந்த ஃப்ரீ பேட்ச் எப்படி இருக்க போகுது, இதனுடைய ஓரியன்டேஷன் கிளாஸை ஃபஸ்ட்டு இந்த ஃப்ரீ பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணால் என்ன பண்ணணும், அது பண்ணதுக்கு பிறகு, நான் சொன்ன அந்த விஷயம் பண்ணதுக்கு பிறகு நீங்கள் நெக்ஸ்ட்டு உங்கள்கிட்ட இந்த Group 4 free பேட்சில் ஜாயின் பண்ணணும்னா உங்கள்கிட்ட என்னென்ன இருக்கணும், இதனுடைய ஓரியன்டேஷன் கிளாஸ் அப்படிங்கிறது என்னைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது, அது யூடியூப்பில் இருக்குமா இல்லை வேறு விதமான எந்த ஆப்லையும் இருக்குமா, அதுவும் முக்கியமாக நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஃபஸ்ட்டு நான் சொல்லக்கூடிய விஷயத்தை பண்ணவங்களுக்கு மட்டும்தான் நமக்கு அந்த ஓரியன்டேஷன் கிளாஸ், அந்த ஃப்ரீ கிளாஸ் அப்படிங்கிறது நடக்கும். இதில் கிளாஸஸ் எப்படி இருக்க போகுது, டெஸ்டஸ் இருக்குமா, இல்லை என்னென்ன ப்ராசஸ் அப்படிங்கிறது இந்த ஃப்ரீ பேட்சில் இருக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு Group 4 தான் நம்மளுடைய டார்கெட், ஓகேங்களா? ஒரு 2022 நம்ம என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Group 4 Group 2க்காக நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பண்ணியிருந்தோம். ஃப்ரீ பேட்சில் பண்ணியிருந்தோம், பெய்ட் பேட்சும் பண்ணிட்டு இருந்தோம், சரிங்களா? அதன் பிறகு எனக்கு Group 1 mains, Group 2 mains இதெல்லாமே நம்ம இப்போது கடந்து வந்து படினால அந்த ஒரு கேப் அப்படிங்கிறது இருந்துச்சு. ஸோ இப்போ நமக்கு வந்து ரிசல்ட் வந்துருச்சு, ரிசல்ட் நல்லபடியாக வந்திருக்கு, மகிழ்ச்சி. ஸோ நெக்ஸ்ட் நம்ம Group 4 students நம்ம கவனிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்போலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்க, விருப்பம் இருக்கிறவங்க, நீங்கள் கோச்சிங் கிளாஸ் என்னால் போக முடியாது, வீட்டில் இருந்து தான் படிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். So TNPSC Group 4 free batch, இதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது பண்ணணும். எனக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணவங்க தான் அந்த ஓரியன்டேஷன் கிளாஸுக்கு அட்மிட் பண்ணப்படுவாங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் ஒன்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்காக அந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச், அந்த ஃப்ரீ பேட்ச் Group 4 பேட்ச்க்கான ஓரியன்டேஷன் கிளாஸ் அப்படிங்கிறது ஒரு நாள் நடக்கும். அது என்ன டேட் அப்படிங்கிறத ஃபர்தராக நான் சொல்கிறேன், எப்போலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, எனக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடணும். 100% நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடணும். அதில் உங்களுடைய நேமு, எத்தனை வருஷமாக TNPSC படிச்சுட்டு இருக்கீங்க, உங்களுடைய நேட்டிவ் என்ன, அதாவது நீங்கள் எந்த மாவட்டம் அப்படிங்கிற மாதிரி கேட்போம், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு TNPSC பற்றி நீங்கள் ஏன் இந்த எக்ஸாம்ஸுக்கு படித்து பாஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சில ஃபீட்பேக் கேட்போம், அவ்வளோதான். மற்றபடி உங்களுடைய எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் கேட்காது. இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறத பண்ணியிருக்கணும், ஓகேங்களா? ஸோ இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சதுக்கு பிறகு இந்த ஃப்ரீ பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டு இருக்க வேண்டிய ஒரு பொருள் சிலபஸ்.
சிலபஸ் இது ஹார்ட் காப்பியாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா, சாஃப்ட் காப்பியாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு பேப்பரை கையில் இந்த சிலபஸை வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை சாஃப்ட் காப்பியாக நான் ஃபோன்லேயே பார்த்துக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் சரி, எப்படியா இருந்தாலும் இந்த சிலபஸ் அப்படிங்கிறது உங்கள்கிட்ட இருக்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டு ஓரியன்டேஷன் கிளாஸ்லேயே நான் உங்களுக்கு இந்த சிலபஸையே தனித்தனியாக பிரித்து கொடுத்துருவேன். ஓகேங்களா? ஸோ இந்த சிலபஸ் அப்படிங்கிறது இருக்கணும். ஓகேங்களா? சரி, இந்த சிலபஸ் என்கிட்ட இல்லை அப்படின்னா என்னன்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? அந்த டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கக்கூடிய அந்த லிங்க்கில் போயிட்டு இந்த சிலபஸை டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு உங்களுக்குன்னு தனியாக ஒரு ஸ்டடி ரூம் இருந்ததுன்னா அதில் ஒட்டி வச்சுக்கோங்க. எனக்கு ஸ்டடி ரூம்லாம் இல்லை, நான் படிக்கிறதே கொஞ்சம் பெரிய இதாக இருக்குது அப்படின்னா சூப்பர், நீங்கள் தான் உங்களுடைய கையிலே எப்போவுமே நீங்கள் சிலபஸை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. ஸோ கையில் நீங்கள் வச்சுக்கோங்க சிலபஸை. முடிஞ்சு. அடுத்ததாக ரெண்டாவது உங்கள்கிட்ட இருக்க வேண்டிய முக்கியமானது எது இல்லாட்டாலும் இது இருக்கணும். ஸோ ஸ்கூல் புக்ஸ் அப்படிங்கிறது உங்கள்கிட்ட இருக்கணும். ஸ்கூல் புக்ஸ்லையுமே பர்டிகுலராக என்னென்ன புக்கு இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6th 12th வரை இருக்கக்கூடிய நியூ புக்கு எல்லா புக்ஸுமே இருக்கணும். இதில் 11th and 12th நீங்கள் எந்த புத்தகம் வச்சிருக்கணும் அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். சரிங்களா? ஸோ 6th 12th வரை இருக்கக்கூடிய நியூ புக்ஸு, அதன் பிறகு 6th 12th வரை இருக்கக்கூடிய ஓல்டு புக்கில் தமிழ் புக்கு மட்டும் வச்சுக்கணும். இல்லைங்க எனக்கு வந்து ஹார்ட் காப்பி, நான் வந்து இதில் வந்து ஹார்ட் காப்பி வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா சாஃப்ட் காப்பிக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்க்கில் போயிட்டு உங்களுக்கு என்னென்ன ஸ்கூல் புக்ஸ் வேணுமோ எல்லா ஸ்கூல் புக்ஸையும் டவுன்லோட் பண்ணி உங்களை ஃபோனில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபோனில் இருக்கிறது மட்டும் பத்தாது, படிக்கவும் செய்யணும். சரிங்களா? முடிஞ்சு. இந்த நியூ புக்கில் நான் 11th and 12th நீங்கள் குரூப் 4 அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் என்னென்ன வச்சுக்கணும்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11th and 12th நான் சொல்கிறத நோட் பண்ணிக்கோங்க. பொலிட்டிக்கல் சயின்ஸ் அப்படிங்கிறது உங்கள்கிட்ட வேணும். பொலிட்டிக்கல் சயின்ஸ் புக்கு வேணும், ஹிஸ்ட்ரி வேணும், எக்கனாமிக்ஸ் வேணும், ஜியாகிரஃபி அப்பப்போ தேவைப்படும். ஸோ பட் கம்பல்சரி கிடையாது. Political science, history, economics, ethics அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்குது. ஓகேங்களா? எத்திக்ஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு புத்தகம், இதையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த நான் இப்போ சொன்னேன் இல்லையா, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம், இது இருக்கணும் 11th and 12th. சரி, முடிஞ்சா? அடுத்ததாக ஓல்டு புக்கில் 6th 12th வரை இருக்கக்கூடிய ஓல்டு புத்தகம். என்கிட்ட ஹார்ட் காப்பி இல்லை அப்படின்னா சாஃப்ட் காப்பி நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் வெப்சைட்டில் கொடுத்து நெட்டில் கூகுளில் பார்த்து கொடுத்தீங்கனாலே வந்துடும். சரி, அடுத்ததாக உங்கள்கிட்ட இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா previous year question paper link டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா TNPSCயில் கொஸ்டின் ஃபார்மேட் அப்படிங்கிறது கொஸ்டின்ஸ் எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னா ஆல்ரெடி உங்களுக்கு லட்சக்கணக்கான கொஸ்டின்ஸ் வந்து ஆல்ரெடி எடுத்தது எடுத்தது இருக்குது. சரிங்களா? ஸோ இதிலிருந்து புதுசாக உங்களுக்கு ஒரு கொஸ்டின் எடுத்து தான் நமக்கு செலக்ட் பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் previous year question paper once நீங்கள் தரவு பண்ணிட்டீங்கனாலே ஒரு 200 கொஸ்டின்ஸுக்கு ஒரு 30லேருந்து 40 கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்லேருந்து வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? அப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் அப்படிங்கிறது உங்கள்கிட்ட வேணும். அடுத்ததாக இருக்க வேண்டியது என்னென்னா ஒரு 2 அன்ரோல்டு லாங் சைஸ் நோட் வாங்கி வச்சுக்கோங்க. பென்னு, உங்களுக்கு எந்த பென் நல்லா தரமாக இருக்கக்கூடிய பென் வாங்கி வச்சுக்கோங்க.
யாரும் பென்சிலில் நோட்ஸ் எடுக்காதீங்க. பென்சிலில் நோட்ஸ் எடுக்கக்கூடிய பழக்கம் இருந்ததுன்னா அதை விட்டுருங்க அப்படிங்கிறது என்னுடைய ஃபீட்பேக். ஏன்னா பென்சிலில் நோட்ஸ் எடுக்கிறது வேண்டாம். மேக்ஸிமம் பென், அதுவும் டார்க்காக இருக்கக்கூடிய பென் வந்து ரொம்ப உகந்தது. ஓகேங்களா? ஸோ இதுதான் நீங்கள் பண்ண போகிறீங்க. சரிங்க, இந்த ஃப்ரீ அதெல்லாம் ஓகே, இதெல்லாம் ஆல்ரெடி இருக்குது. நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா, இந்த ஃப்ரீ பேட்ச் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி Jan 20. So next ஓகேங்களா? ஸோ Jan 26 இன்னும் 6 நாள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஜனவரி 26ஆம் நாள் குடியரசு தினத்தன்னைக்கு தான் இந்த பேட்ச் அப்படிங்கிறது, இந்த ஃப்ரீ பேட்ச் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆக போகுது. இதனுடைய ஓரியன்டேஷன் கிளாஸ், ஸோ இதனுடைய ஓரியன்டேஷன் கிளாஸ் வந்து எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Jan 26 நடக்கும். அது மேபி உங்களுக்கு யூடியூப்பாக இருக்கலாம். ஸோ இந்த Jan 26 நடக்கக்கூடிய இந்த ஓரியன்டேஷன் கிளாஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு யூடியூப்பாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஜூம் ஆப்பாக இருக்கலாம். ஓகேங்களா? யூடியூப் ஆல் லைவ்ல தான் இருக்கும், லைவ் கிளாஸ் தான். சரிங்களா? ஸோ இந்த ரெண்டில் எதாக இருந்தாலும் அது லைவ் தான். சரி, இந்த ஓரியன்டேஷன் கிளாஸில் நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த ஓரியன்டேஷன் கிளாஸில் ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு, நீங்கள் இந்த ஓரியன்டேஷன் கிளாஸ் வரும்போதே நீங்கள் என்ன பண்ணணும், சிலபஸை நீங்கள் எனக்கு என்ன பண்ணிடணும்னா சிலபஸை எடுத்துகிட்டு வந்துடணும். சிலபஸை எடுத்துகிட்டு வந்ததுக்கு பிறகு நம்ம இந்த சிலபஸில் இருக்கக்கூடிய ஈச் அண்ட் எவ்ரி சப்ஜெக்ட் இருக்கு இல்லையா, சயின்ஸில் ஜிஎஸ்ல சயின்ஸில் தொடங்கி உங்களுக்கு ஆப்டிடியூட் வரைக்கும் ஒவ்வொரு தலைப்பும் ஒவ்வொரு ஸ்கூல் புக்ஸில் நீங்கள் இந்த இடத்துல படிக்கணும், இந்த பக்கத்தில் படிக்கணும், இந்த பாடம் இந்த பக்கம் அப்படிங்கக்கூடிய பேஜ் நம்பர் முதற்கொண்டு நான் உங்களுக்கு சொல்லுவேன். சரிங்களா? Orientation class. So இந்த ஓரியன்டேஷன் கிளாஸ் மட்டும் உங்களுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் மேபி நீங்கள் பெய்டு பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்லை ஜாயின் பண்ணீங்கனாலும் இந்த ஓரியன்டேஷன் கிளாஸ் அப்படிங்கிறது அப்படி தான் இருக்கும். சரிங்களா? சரி, அடுத்ததாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஓரியன்டேஷன் கிளாஸில் உங்களுக்கு சிலபஸ் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சில விஷயம் இன்ஃபர்மேஷன் எல்லாமே அந்த ஓரியன்டேஷன் கிளாஸில் தான் உங்களுக்கு இருக்கும். முடிஞ்சா? சரி, அடுத்ததாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ரீ பேட்சில் உங்களுக்கு கிளாஸஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ நான் ஆல்ரெடி படிச்சுலாம் முடிச்சிட்டேன், எனக்கு கிளாஸ்லாம் தேவையில்லை அப்படிங்கிறவங்க சூப்பர், நீங்கள் விட்டுடலாம். புதுசாக தான் படிக்க போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கிளாஸஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு கிளாஸஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் வீடியோ அப்லோட் பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா அதை இக்னோர் பண்ணிவிட்டு நான் பெய்டு பேட்ச்க்கு மட்டும் கொடுத்துக்குருவேன். ஓகேங்களா? முடிஞ்சது. அடுத்ததாக என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீக்லி இனிமேல் வரக்கூடிய உங்களுக்கு அந்த Jan 26க்கு அப்புறம் அந்த அடுத்த வெள்ளிக்கிழமையிலேருந்து உங்களுக்கு என்ன அப்படின்னா, மண்டே, வெனஸ்டே, ஃப்ரைடே, சண்டே இந்த 4 நாட்களும் உங்களுக்கு ஸ்டடி டைம் அப்படிங்கிறத நம்ம ஒன்று அலோகேட் பண்ண போகிறோம்.
ஸ்டடி டைம் அப்படிங்கிறது இருக்கும். இந்த ஸ்டடி டைம் எப்போ வைக்கலாம், எப்போ எந்த நேரத்தில் வைக்கலாம், இந்த ஸ்டடி டைம்னா என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஸ்டடி டைம் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் யூடியூப்பில் நான் உங்களுக்கு படிக்கிறத காட்டுவேன். நீங்கள் உங்கள் வீட்டில் படிக்க போகிறீங்க, உங்களுக்கு பக்கத்தில் யாருமே படிக்கிறதுக்கு இல்லை, நம்ம மட்டும் தனியாக படிச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிற அந்த லோன்லினஸ் இது பண்ணுறதுக்காக தான் இந்த ஸ்டடி டைம் அப்படிங்கிறது நமக்கு இருக்கும். ஆல்ரெடி நம்ம ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடிலாம் நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு ஸ்டடி டைம் அப்படிங்கிறது இருக்கும். கிளாஸஸ், ஸோ கிளாஸ் வேணும் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் அதிகமான எனக்கு அந்த மென்ஷன் வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கிளாஸ் நடக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஸ்டடி டைம். நெக்ஸ்ட் வந்து ஸ்டடி டைம் அப்படிங்கிறது கம்பல்சரியாக இருக்கும். அடுத்ததாக வீக்லி ஒன்ஸ் ஒரு இன்ட்ராக்ஷன் இருக்கும். அந்த இன்ட்ராக்ஷன் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நான் வீக்லி ஸ்டடி பிளான் அப்படிங்கிறத கொடுப்பேன். வீக்லி ஸ்டடி பிளான் இருக்கும். அந்த வீக்லி ஸ்டடி பிளான் அப்படிங்கிறது பொதுவாக யூடியூப்ல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே கொடுத்துருவேன். அதில் அந்த வீக்லி ஸ்டடி பிளானில் day by day study plan வந்து நான் யாருக்கு கொடுப்பேன் அப்படின்னா, அது ஓரியன்டேஷன் கிளாஸில் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ வீக்லி ஸ்டடி பிளான் அப்படி இருக்கும். Day by day study plan அப்படிங்கிறது ஓரியன்டேஷன் கிளாஸில் யாருக்கு கொடுப்பேன் அப்படிங்கிறதையும் நான் மென்ஷன் பண்ணிடுறேன். ஸோ நீங்கள் அப்புறம் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? வீக்லி ஸ்டடி பிளான் இருக்கும். அந்த வீக்லி ஒன்ஸ் நான் கொடுத்த அந்த ஸ்டடி பிளான் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டடி பிளான்ல இருந்து கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது கேட்கப்படும். கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறத நான் கேட்பேன், நீங்கள் ஆன்சர் பண்ணணும். நீங்கள் டேரெக்டாக ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். அது யூடியூப்பில் லைவாக இருக்கலாம் அல்லது ஜூமில் உங்களுக்கு இருக்கலாம். உங்களுடைய இன்ட்ராக்ஷன் அப்படிங்கிறது டேரெக்டாக என்கிட்ட இருக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இதில் படிப்பை மட்டும் நான் என்ன கேட்குறோமோ கொஸ்டினுக்கு ஆன்சர். ஓகேங்களா? அவ்வளோதான், வேறு எந்த பேச்சுக்கும் இடமில்லை. முடிஞ்சுதா? ஸோ ஃபஸ்ட்டு கிளாஸு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிங்கன்னா கிளாஸ் நடக்கும், இல்லைன்னா இல்லை. அடுத்ததாக ஸ்டடி டைம் அப்படிங்கிறது கம்பல்சரியாக இருக்கும். ஏன்னா படிக்க வைக்கணும். அடுத்த 5 மாதத்துக்கு உங்களை படிக்க வைக்க வேண்டியது எங்களுடைய கடமை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வீக்லி ஸ்டடி பிளான் கொடுத்துருவோம். அதை வந்து வீக்லி ஒன்ஸ் நம்ம ரிவிஷன் பண்ணிடுவோம். ஓகே, மந்த்லி ஒன்ஸ் நம்ம வந்து பண்ண எல்லாமே கொடுத்த வீக்லி ஸ்டடி பிளான் படி உங்களுக்கு ஒரு ஃபுல் டெஸ்ட் இருக்கும். ஃபுல் டெஸ்ட்டு பெய்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கம்மிங் மண்டேலேருந்து ஃபுல்லாக டெஸ்ட் இருக்குது. ஸோ நீங்கள் நோட்ஸ் எடுத்து படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ ஃப்ரீ பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து மந்த்லி ஒன்ஸ் டெஸ்ட் இருக்கும். 200 கொஸ்டின்ஸ் கேட்பேன். 200 கொஸ்டின்ஸுக்கு எப்பயும் போல் 100 தமிழ் இருக்கும், 25 மேக்ஸ் இருக்கும், 75 GS இருக்கும், அதில் 10 கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கும். இது எல்லாமே எப்பப்போ படிக்கணும், என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறது வீக்லி பிளானில் சொல்லப்படும். சரிங்களா? ஸோ மந்த்லி ஒன்ஸ் டெஸ்ட் இருக்கும். அதனுடைய ரேங்க் லிஸ்ட் அப்படிங்கிறத நம்ம பப்ளிஷ் பண்ணுவோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணுவீங்க இல்லையா? ஸோ உங்களுடைய எல்லாருடைய ரேங்க் லிஸ்ட், உங்களுடைய மார்க்கு, உங்களுடைய மதிப்பெண், உங்களுடைய பெயர், இது எல்லாமே நம்ம இதில் கொடுக்கப்படும். ஸோ நம்ம என்ன பண்ணுவோம்னா, நெக்ஸ்ட்டு ஒரு நம்ம வந்து இப்போ கொடுக்குறோம் ஜனவரி 26னா நெக்ஸ்ட்டு பிப்ரவரி 26 வந்து நமக்கு ஒரு டெஸ்ட்டு வைப்போம். அது ஒரு மாடல் டெஸ்ட் மாதிரி வச்சு முடிச்சுட்டு நம்ம ஓரளவுக்கு இந்த சிலபஸ் எல்லாமே நான் கம்ப்ளீட் பண்ணுறோம் அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு என்ன நடக்கும்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு டெஸ்ட் மாதிரி நடக்கும். ஒரு குரூப் ஒரு மாடல் டெஸ்ட் மாதிரி ஆல் ஓவர் தமிழ்நாடு நடக்கும். ஸோ அதில் ஃபஸ்ட்டு பிளேஸ் எடுத்திங்கன்னா உங்களுடைய வித் ஃபோட்டோவோட நம்மளுடைய சேனலில் நம்ம கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ வெற்றியாளர்கள் ஃபஸ்ட்டு 3 இடத்திற்கான வெற்றியாளர்கள் அப்படிங்கிறத கொடுத்துருவோம். சரிங்களா? இன்னும் சில விஷயங்கள்லாம் இதற்கு இதெல்லாம் நம்ம ஓரியன்டேஷன் கிளாஸில் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறத பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கிளாஸஸ் வேணுமா வேணாமா அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்ல எனக்கு மென்ஷன் பண்ணுங்கள். இன்னும் சொல்கிறேன், நமக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆதரவு இருந்தால் மட்டும் இது நமக்கு கண்டினியூ ஆகும். ஓகேங்களா? So all the best. Next group 4 clear பண்ணணும் அப்படின்னா உங்களோட சேர்ந்து நாங்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறதுக்கு ரெடியாக இருக்கோம். நன்றி.